வணக்கம். பணி எந்த இடத்தில் வழங்கப்பட்டாலும் அந்த இடத்தில் வேலை பார்க்க வேண்டும். பணி நியமனம் விஷயத்தில் என்னிடம் சிபாரிசுக்கு யாரும் வராதீர்கள் என ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பரபரப்பு பேச்சு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு போக்குவரத்து பணிமனையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நாற்பத்தி இரண்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கி பேசியதாவது: தமிழகத்தில் போக்குவரத்து துறையில் கடந்த ஆட்சியை விட திமுக ஆட்சியில் புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தற்போது நாற்பத்தி இரண்டு பேர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் அரசு வேலை என்பது அரிதான விஷயமாக உள்ளது. புதிதாக பணி நியமனம் செய்யப்பட்டவர்கள் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து கடமையோடு பணியாற்ற வேண்டும். பணி நியமனம் விஷயத்தில் எந்த ஊருக்கு பணி கொடுத்தாலும் வேலையை செய்ய வேண்டும். அந் அதை விடுத்து நமக்கு அமைச்சர் இருக்கிறார் என்று தங்கள் விருப்பத்திற்கு தகுந்தாற்போல் பணி நியமனம் கேட்டு யாரும் என்னிடம் சிபாரிசுக்கு வர வேண்டாம் என்று கூறி தனது பேச்சை முடித்துக் கொண்டார். இதைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் பேருந்து நிலையத்தில் புதிய வழித்தடத்தில் பேருந்தை இயக்கி அவர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் Jayankondam M L A A Kannan, மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட செய்திகளுக்கு எஸ் பி ரவிச்சந்திரன்.
வாய்ப்பு, சிறந்த வாய்ப்பு அரசாங்க வேலை. அதை முறையாக சிறப்பான முறையில் பணியாற்றணும். ஏன் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன்னா, சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஒரு இருபது சதவீதம் பேர் ஒழுங்கா வேலைக்கு வர மாட்டாங்க. இதனாலே பல பேருந்துகள் அங்கே இயக்கப்பட முடியாத சூழல். நம்முடைய முதலமைச்சர் என்ன துறைக்கு நியமிச்சப்ப நீ அதை முதல்ல சரி பண்ணணும்னு சொன்னப்ப ஒவ்வொரு டெப்போவும் போய் பார்த்தா இந்த வேலைக்கு வந்த பிறகு இந்த சம்பளத்தை வாங்கின பிற்பாடு வேறு சில பழக்கங்களுக்கு ஆளாகி வேலைக்கு ஒழுங்கா வர்றதில்லை. வீட்டில் பிரச்சனைனா வேலைக்கு வர்றதில்லை. நீ வேலைக்கு வரலன்னா அன்னைக்கு ஒரு பஸ் ஓடாதுன்னு புரியறதில்லை. அதை பற்றி கவலை இல்லாமல் சில பேர் இருக்கிறாங்க. அதுக்காக எல்லாரும் முடியும். மீதி எண்பது சதவீதம் பேர் சரியாக வருகின்ற காரணத்தினால்தான் போக்குவரத்து கழகம் அங்கே சென்னையில் ஒழுங்காக இயங்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே நம்ம மற்ற மண்டலங்களை பார்த்தோம்னா அவ்வளோ பர்சன்டேஜ் கிடையாது. இருந்தாலும் நான் அதை குறிப்பாக சொல்வதற்கு காரணம், இந்த வேலை கிடைப்பது என்பது உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு உதவும், அதே போல இந்த சமுதாயத்திற்கு உதவு உதவுகின்ற ஒரு முக்கியமான துறையிலே நீங்கள் பணியாற்ற வருகிறீர்கள். அந்த பணியினை சிறப்பான முறையில் மேற்கொள்ள வேண்டும். இப்ப வந்திருக்கவங்க எல்லாரும் உங்க குறிப்பிட்ட மண்டலத்திலேயே வேலை கிடைக்காது, மாற்றி மாற்றி போடுற நிலைமை வரும். உடனே நான் சொந்த ஊர் பக்கத்துல தான் பணியாற்றணும்னு எதிர்பார்க்காதீங்க. வேலையே கிடைக்கலங்கிற நிலைமை மாறி வேலை கிடைத்திருக்கிறது. எங்கு தேவை இருக்கிறதோ அங்கே எப்படி பார்த்து போடுவாங்க, அங்கு போய் பணியாற்ற வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அப்புறம் நீங்க கேட்கலாம், இன்னைக்கே உடனே சிபாரிசு பிடிச்சி மந்திரிக்கு வேண்டப்பட்டவர் யார் நம்ம ஊர்ல இருக்காரு அப்படின்னு அவரை பிடிச்சிட்டு வந்து, அண்ணா எங்க பக்கத்து வீட்டுல வேலை பக்கத்து ஊர்ல வேலை பண்றா பரவாயில்ல, குடும்பத்துல கஷ்டமா இருக்கு அப்படின்னு என்னை வந்து யாரும் நெருக்கடி பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி பணிக்காலத்திலே இறந்தவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலே பணி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் அடிப்படையில் ஒவ்வொரு போக்குவரத்து கழகமாக அந்த பணியாணை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஏற்கனவே அறுபத்தி ரெண்டு பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு இரண்டாம் சுற்றாக நாற்பத்தி ரெண்டு பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து கழகத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட நூற்றி நான்கு பேருக்கு இன்றோடு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற போக்குவரத்து கழகங்களில் சராசரியாக ஐம்பதிலிருந்து அறுபது பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நீண்ட காலமாக இதுபோன்று இறந்தவருடைய வாரிசுதாரர்களுக்கு பணியாணை வழங்கப்படவில்லை என்றிருந்த குறையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது தீர்த்து வைத்திருக்கிறார்கள். அதேபோன்று புதிதாக பணிக்கு ஆள் எடுக்கின்ற பணியும் இப்போது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் துவங்கப்பட்டிருக்கிறது. அறுநூற்றி எண்பத்தைந்து பேருக்கு வேலைக்கு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கு எடுப்பதற்கான முதற்கட்ட தேர்வுகள் முடிபெற்று அடுத்த கட்டமாக நேர்காணல் மற்ற பரிசோதனைகள் நடைபெற இருக்கின்றன. கும்பகோணத்திலிருந்து திருச்சிக்கு இடைநில்லா பேருந்தாக ஒரு பேருந்து இன்றைக்கு இயக்கி வைக்கப்படுகிறது. ஆறு நடை செல்ல இருக்கிறது. வழக்கமாக எல்லா நிறுத்தங்களிலும் சென்று வருவதை விட இந்த இடைநில்லா பேருந்து நாற்பது நிமிடம் குறைவான நேரத்தில் விரைவாக பயணிகளை கொண்டு சேர்க்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் இருக்கின்ற பயணிகள், கல்லூரியில் படிப்பவர்கள், வணிக விஷயமாக செல்பவர்கள், பொதுமக்கள் என்று இந்த கோரிக்கை வைத்தார்கள். எனவே இந்த சுற்றி இருக்கின்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள் திருச்சிக்கு விரைவாக செல்வதற்கு இந்த ஒன் டு ஒன் என்கின்ற இடைநில்லா பேருந்து மிக சிறப்பான முறையிலே பணியாற்றும்.